அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் அவர்களை வருகை வருகின்றோம்.
எச்சரிக்கை எச்சரிக்கை. காட்டு பட்டியா வந்துடுறப்பா, காட்டு பட்டியா வந்துட்டா மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாதீங்க.
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத,
மஞ்சள் கீழே வர குண்டு தம்பி, மஞ்சள் கீழே, மஞ்சள் அல்லாத, மஞ்சள் அல்லாத, நோடுங்கடா ஆறுமடா.
மஞ்சள் போடாதப்பா.
என் ஆத்தாரத்தை நல்லாம படம் எடுத்து ஆடுது, நல்லாம படம் எடுத்து ஆடுது. நல்ல கோவிட் உடல் சார் வந்த மாதிரி செவ்வாய்பட்டி ராஜ்குமார் மாதிரியா மாட்டின் பேர் பிள்ளா நல்லா மூவர் படம் எடுத்து ஆடுதுப்பா.
ஒரு சீனி பிராணியா.
மாடு வெட்டி விடுறது
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு சீனி பேட அள்ளிக்கணே அந்த பில்லாவுக்கு. அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம்.
தம்பி. புதுக்கோட்டை சாந்தி நகை மாளிகை
அருமை தம்பி, அந்த மாடுபிடி வீரர் வா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க.
கிட்ட விடக்கூடாது. சுத்துனா மூணு சுத்து. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
காட்டுப்பட்டியில கருப்பு நல்ல
பரிசு மலை. ஆளுடா ஆளுடா. சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி. ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டாங்க தம்பி. நல்ல அருமை, விட்டாத. ஆறுமடா ஆறுமடா. சூப்பர்.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
வாடா வாடா, மாறுபடி மாடுவா.
மாட்டுக்காரங்க ரெண்டு பேருக்கு பரிசு அள்ளி கொட்டுறாரியா. ஆனா மாட்டுக்காரர் நீங்களும் வாங்க, மாடுபிடி வீரர் வாங்க. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ரெண்டு பேரும் பரிசு வாங்க வாங்க.
வாடா, நான் இந்த மண்ணாட பிறந்தேன். சூப்பரா சூப்பர். விட்றா தம்பி, விட்றாங்க. ஒண்ணு ஒண்ணு ஆறுமை விட்டுறாதா. ரெண்டு ரெண்டு விட்டுறாங்க தம்பி.
ஒரு கட்டியா
ஆறுமை ஆறுமடா. மூணு மாடு பிடி மாடு. சூப்பரா சூப்பரா.
சூப்பர்.
சரி,
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
நல்லபடி
ராஜசேகரன் மாவட்ட கழக கட்சியாளர் ராஜசேகரன் வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. வெள்ள வெட்டலிருந்து ஊர் பொதுமக்கள் சர்வர் கட்டில்
காட்டுப்பட்டி பழ வியாபாரி
முத்துசாமி மாடு விக்ரம்.
தொழிலதிபர் தென்மாலை நாடு
ஆனா எதை கொண்டு போனேன் தம்பி, என்ன கொண்டு போ?
ஏ ஆர் எஸ் முத்துசாமி மாடியா. மாட்டின் பேர் விக்ரம். ஆளுடா நொறுங்குடா நொறுங்குடா.
ஆயா
எச்சரிக்கை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்
அண்ணாதுரை வழங்கும் எல்இடி டிவியா.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
எல்இடி டிவியா
ஆத்தி பரிசு பரிசு மழை கொட்டுது.
அள்ளி போட்டார்.
வெளியில அனுப்புங்க கொஞ்சம்.
காட்டுப்பட்டியில பரிசு மழை கொட்டுது.
வெளியில அனுப்புங்க.
வாழவாசல் கட்சி செல்வரசு மாடு மாட்டுக்காரர் பத்தாயிரம் சொல்லி சாட்டியிருக்காரு. எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இதுல இருக்கிறது காசு. சூப்பர் கோசா விட்டுவாரா
முன்னாள்
விட்டுவா தம்பி. ரெண்டு இல்ல ஒண்ணு மட்டும் தீரு. மூணு
வாடா வாடா தங்கா.
புரிய மாட்டா. கோசா பத்தாயிரம்.
முன்னாள் சிவார் மாடு மஞ்சப்பேட்டை கோவிந்தராச மாடு.
இந்த டீமுக்கு இன்னும் நாலு மாடு.
பன்னெண்டு ஒன்னா பன்னெண்டு
தம்பி எமர்ஜென்சி கேட்டு வெளியே வெளில போயிடு.
காட்டுப்பட்டி வாழ குமாரசாமி கூலியார் அவர்களுக்கு வந்த மாடு ராம் நினைவாக மஞ்சப்பேட்டை கோவிந்தராசு மாடு.
போயிடு. தம்பி வெளியில போ. தம்பி வெளியில போ, வெளியில போ, வெளியில போ
விட்டுறாங்க ஆறுமடா ஆறுமடா விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறாதீங்க.
தம்பி, வெளியில போ.
ஒண்ணு
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்கி சிறப்பு ரொக்க பரிசியா அள்ளி கொட்டுவாரியா அள்ளிக்க.
போச்சு, உள்ள போயிடுச்சு.
பாத்து பாத்து காட்டு போட்டிகளே காசு மழைதான்.
டேய் டேய் விட்டுட்டு மேலே ஏறா, விட்டுட்டு மேலே ஏறா.
விட்டுறாங்க விட்டுறாங்க. யாரும் அவனே பிடிச்சிருக்கான்.
தம்பி
அப்படியே போடா, அப்படியே போய் டீ சாப்பிட்டு மாடு பிடி மாடு கொண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன்.
சுகாதாரத்துறை அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சிறப்பு
இன்னும் மூணு.
வந்தன கோட்டை கருப்பாமடியா மாட்டின் பேர் ஒரு ரொக்க காசு ஐயாயிரம் ரூபாய் சாட்டியிருக்காருப்பா.
சின்னேச மிட்டாய் கடை வழங்கும் ஒரு கட்டிலியா.
விட்டாங்க தம்பி, ரெண்டு ஒரு சுத்து விட்டாங்க.
சூப்பர் மாடுங்க.
மாடு பிடி மாடு மாடா செத்து ஐயாயிரம்.
சூப்பர்யா மாடு, சூப்பர் மாடு தான், தரமான மாடு.
வேறே ஆளு மாட்டுக்காரர் சொல்றாரு சரியான சிங்கம் ஒரு ஆள் புரியா. Round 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 round. மாட்டுக்காரருக்கு எவ்வளவு சந்தோஷத்தை பாரு. கோடி ரூபா கொடுத்தாலும் இப்படி சந்தோஷம் கிடைக்குமாடா?
எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆமா, ஒரு மஞ்சள் கொடுத்த தமிழ வந்தா சூப்பர் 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 ஆச்சா அருமை. ஏ தம்பி ஓடிடுறான், ஓடிக்கல உனக்கு ஓட்ட போடும் தம்பி. களத்துல அண்ணனாவும் தம்பியாவு நீ கொஞ்சம் எச்சரிக்கை. நீ கவலை கவலை பழத்துக்கு தெரியாத போறான், ஓட்டை போட்டு போயிரு. எச்சரிக்கையாயிரு. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாட்டுக்கு ஸ்ரீ இந்துமதி ஜீவனரி வழங்கும் ஒரு காசு,
டோக்கன் கொடுப்பா. ஏ டோக்கன் கொடுங்க. எந்த ஊர் மாடு? ஏ எந்த ஊர் மாடுயா? டோக்கனுங்க போடா. டோக்கன் கொடுக்காம மாடு வைக்கிறீங்க.
ஒரு வெள்ளி காசு வாங்கிய
வெள்ள புல்லட் வழியா, வெள்ள புல்லட்டு
கேளுடா, அதான் ஃபோன் பண்ணி. வேறு யார்கிட்டயும் நம்பர் இல்லையா?
இங்க எழுதாம கொடுத்தீங்க. ஏய் பவுடர் நம்ம கோட்டை ராஜேந்திரன் திமுக உடைய கவுன்சிலர் மாட்டின் பேர் பழனி.
பவுடர் அப்பா பண்ணி போடுறீங்க.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீலிங் ஃபேன் வாங்கினேன். புதிய ஸ்டார் எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
வர மாட்டுக்கு கீழடி சிந்து சமவெளி நாகரிகம் முதல் தற்காலம் வரை தமிழர்களுடைய பாரம்பரியத்தை இந்த பிரம்மாண்ட
வரவேற்கப்படுகிறது. சூப்பர் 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 மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, ஒண்ணு விட்டுறாங்க. ஆறுமா அப்படி மாடு புடி மாடுப்பா.
முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு மாடுபிடி வீரருக்கு ராஜசேகர் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
சிங்கமா சிங்கமா சிங்கம் இல்லையா இருக்கிற சாப்பிடுறியா இல்லையா?
ஒரு கத்தி வாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
வெள்ள
மதன் ரஞ்சன் சிவாமணியா
மதுரை முத்துப்பட்டி தமிழன் மாடுப்பா.
ஆனா பொங்கல் வாழ்த்து யாருக்கு பிரைஸ்னா ராஜகோபாலபுரம் கலவரமான வந்தியா? கலவரம்னாலே பிரச்சனையா? ஏய் சும்மா இருக்கடா.
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
ராஜகோபால ராஜகோபாலபுரம் கலவர மாடு ஆச்சரா மாடு வெற்றி பெற்றது.
கட்டையில போடுங்க.
சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு அருமை மாடியா மாடு வெட்டி விட்டது.
காட்டுச்சிங்க.
தம்பி வர்ற மாட்டின் பேர் காட்டு சிங்கா புடிச்சு கடிச்சு வச்சு மாடு வெட்டி விட்டது.
புதுக்குடி குமார் மாடு வர.
டோக்கனுங்க டோக்கன் சூப்பர் மாடு. எந்த ஒரு டோக்கனுங்க?
நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலர்
மாடு வெட்டி விட்டது. வளவராரின் முத்துக்காளை
கம்மங்கார வெற்றி கஸ்தூரி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. டீக்கடை ராமு கண்ணு மாடு புடிச்சுக்க. ஒரே ஒரு புள்ளி போட்டோவோட டீ ஆத்துற மாதிரி ஆத்து போடும். அழகா அழகா மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் மாடுங்க. ஏன் எழுத முடியாதா?
அப்படி பேர் முயற்சி பண்றீங்க. ஆமா
மங்களர் பி ஆர் சுந்தர் மாடுப்பா. மங்களர் பி ஆர் சுந்தர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ஆட்சி.
ஆறுமடா ஒரு ஆள் பிடி நண்பா. சூப்பர் விட்டுறாங்க தம்பி.
அழகுடா.
மாடு பிடி மாடு. இந்த மாடு எம்கேபி குரூப்ஸ் மாடியா? மாடு பிடி மாடு. மாடு கீழே ஒரு குழு பாண்டார் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள்
பரிசு இல்ல போ, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல போ.
பிரைஸ் கிடையாது. நீ வெளில போ.
ஆ சரி ஆ சரி தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ.
அந்த கட்டப்பாடு சொல்லி பாரு.
ஒரு ஆள் பிடி. டை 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 வீரர்களை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது.
கார்த்தி இங்க வாணே.
ஒரு ஆறுமை மாடு வெட்டி விட்டது.
புதுக்குடி குமார் வழங்கும் ஒரு ஒயர் காட்டில்.
ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது. நாம் தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் சி கனகராஜ் சார் வந்த மாடு திருப்பூர் முரளி ஜே கே பாபு மாடியா.
நாம் தமிழர் கட்சி Jallikattu ராஜேஸ்வரர் ஒரு அண்டா.
சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. ராஜலிங்க மாடியா.
சூப்பர் மாடுங்க.
மாடு வெட்டி விடுற அமைச்சர் Jallikattu நாயகன் எங்களது அழைப்பை ஏற்று காட்டுப்பட்டி மகேந்திரன் பாண்டார் அவர்கள் மாடு புடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி. அருமை குடும்ப தம்பி அவனு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நீ விடுறா நான் விடுறான்.
Police police Tata Ace
ஒரே ஆள் தான். ஏய் கழுத்தை விடு, கழுத்தை விடுறா, கழுத்தை விடு, கழுத்தை விட்டு அப்படி இப்படி கழுத்தை பிடிக்க கூடாது தம்பி. நல்ல முயற்சி விடுறா தம்பி.
கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்கப்பா.
Tata Ace police எல்லாத்தையும் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க.
அருமை மாடு மாடு பிடி மாடு வர.
கூடலூர் அமைச்சர் இந்நாள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அண்ணாதுரை அண்ணன் சார்பாகவும் பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது.
பொம்மை
அவரோடு வருகை தந்த கருங்காக்காடு பழனிவேலு அதிமுக தொழில் கட்டிலியா
மாட்டின் பேர் சிட்டுக்குருவி. மாடு வெற்றி பரிசு மாலை கொட்டுது.
காட்டுப்பட்டி
மாடு வெற்றி பெற்றது. இது இதை கொடு.
கயிறை வெட்டி விடுங்கப்பா. வாடி வாசல்ல கயிறை வெட்டி விடுங்க.
டிவி
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் விஜய விஜயபாஸ்கர் வழங்க அவருடைய மாடு.
முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்
ராபூசல் பழனிவேல் மார்பா
பல்வேறு மாடியா ஆத்திரத்தை பெரிய மொக்க மாடு பாருங்கள். எத்தனை தண்ணி கொம்பு போட்டா
பாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு சீலிங் ஃபேன்.
தயவு செய்து மாட்டை அறுக்க வேண்டாம்.
வெள்ளோட்டம் விடுதி.
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு சீலிங் ஃபேன்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
நிறுத்திக்கங்க.
தெச்சனாமுடிச்சி பத்தவன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த
இடையாத்தி இடும்பன் காலை ஏஎஸ்பி பிரபு வழங்கும் ஒரு குக்கர்.
போலீஸ் போலீஸ்
சந்திரு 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 அந்த பக்கத்துல
மாட்டின் பேர் விருமாண்டி. மாடாமல் சார்பாக பரம்பூர் எம் கே கருப்பா மாடு, கடைக்குட்டி கருப்பன் மாடு, பெருங்கலூர் வெட்டுவார் செட்டி மாடு.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் சிறப்பு ரொக்க பரிசு. ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு
சசிகுமார் கூலியார் அம்பலம் அவர்களுக்கு வந்த மாடு.
போலீஸ் போலீஸ் அந்த
மாட்டுக்காரரே வந்து முன்னாள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்கம் பரிசா அதையும் வாங்கிக்க.
இந்து மத செயலர் வழங்க ஒரு வெள்ளி காசு, ஒரு கேஸ் அடுப்பு அள்ளிக்க
காட்டுப்பட்டி சர்வேயர் குமாரசாமி மாடு, குமாரசாமி கூலியார் மாடு.
ஒரு அண்டா.
ஏ பத்தாயிரம் ரூபாய்.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா அள்ளிக்கப்பா பணத்தை அள்ளி.
போலீஸ் போலீஸ் மாடை விரட்டி விடுங்க.
ஆறுமடா ஆறுமடா. சூப்பர் சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு.
சுகாதாரத்துறை அமைச்சர் சார்பாக
சிறப்பாக விளையாடும் காலையில்.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு
ஒரு அண்டா.
காளிக்கிறார் மாடு பத்தாயிரம்
கடைசி மாடு.
ஏங்க இதான் கடைசி மாடு. அடுத்த டீம் போடுங்க.
Okay sir, okay sir.
இந்த பேச்சு கடைசி மாடுமா பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்.
இந்த இந்த டீமோடைய கடைசி மாடு. ஆமா, கடைசி மாடு. இந்த டீமோடைய கடைசி மாடு.
காட்டுப்பட்டி மங்கப்பன் கூலியார் சார்பாக வந்த மாடு.
இந்த டீமுக்கே தான் கடைசி மாடு. அடுத்தது அடுத்த டீம்.
Kumarappan
Ganabathipuram Jagan.
அடுத்த டீம் போடுங்க. மணி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
Kattupatti Durai Kumara.
அடுத்த டீம் போடுங்க.
Okay sir, okay sir.
Kattupatti Mangappan கூலியார் சார்பாக வந்த மாடு. அழகுடா அழகுடா. Super super. மாடு வெட்டி விடுங்க. மாட்டுக்கார சந்தோஷம். மாடு
ஆமா சார்.
அழகுடா. விட்டா தம்பி.
கயிறு வெட்டி விடுங்கப்பா.
சூப்பர்.
கயிறை வெட்டி விடுங்க.
மாடு வெட்டி விடுறது.
சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை அவர்கள் வெள்ளி காசு.
அருமை அருமை. அப்படியே பேசிக்கிட்டே போங்க. யாருக்கு பிரைஸ் இல்லப்பா. தவறம் கோனார் மாடு. மாட்டின் பேர் வில்ல வல்லன். வில்லனா வல்லனா?
வல்லன்.
வில்லனா? அதையான வீ போடலாம்.
இன்னும் ரெண்டு மாடு லாஸ்ட்
வல்லன் போட்டுருக்கீங்க நீங்க.
அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை அவர்கள் சீலி
மாடு.
விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத.
இந்த மீன் ஏய் நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்து, அவ்வளவுதான்.
அருமை புள்ளி விட்டுறாத.
இந்த டீம்.
மாடு புடி மாடு.